அருட்பெரும் ஜோதி. ஜனவரி மாதம் ஆன்மீக சவாலை கொடுங்க குருஜி, கொடுங்க குருஜி நிறைய பேர் கேட்டீங்க. நான் தரேன். அதுவும் ஆன்மீக சவால், பண வரவு வரக்கூடிய சக்தி மிக்க நம்மளோட ஆழ்மனதை இயக்கக்கூடிய ஒரு சப்கான்சியஸ் கான்சியஸ் மைண்ட் ஆக்டிவேட் பண்ணி தரக்கூடிய ஒரு முத்திரை பரிகாரத்தோடு ஒரு சவால் தரேன். செய்யறதுக்கு தயாராக இருக்கீங்களா? தயாராக இருக்கவங்க மணி சேலஞ்சு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. அற்புதமான தெய்வீகமான 2026 பிறந்திருக்கு. இந்த மாதத்தோட சவால் என்னன்னு குருஜின்னு கேட்டிருந்தீங்களே, சவால் தரேன், பயன்படுத்திக்கங்க. இந்த ப்ராசஸ் இது ஒரு எக்ஸசைஸ். என்ன எக்ஸசைஸ் அப்படின்னா, உங்களை சோலார் பிளக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சூரிய கதிர்வீச்சு ஆற்றல் இங்கே இருக்குது, அதை ஆக்டிவேட் பண்ணும் இந்த முத்திரை. அடுத்தது உங்களோட லெஃப்ட் பிரெயினையும் ரைட் பிரெயினையும் ஆக்டிவேட் பண்ணும் ரெண்டாவது. மூணாவது, இதை செஞ்சீங்கன்னா 72,000 நாடி நரம்புகளுக்கும் நீங்கள் ஒரு ஆக்டிவ் எக்ஸசைஸ் செய்கிறீங்க, ஃபுல் எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. இது மூணாவது. நாலாவது மிக முக்கியமான விஷயம், இதை செய்யும் போது ஒரு மந்திரத்தை சொல்லுங்க. அந்த மந்திரம் தனம் பணம் தினம் தினம், தனம் பணம் தினம் தினம், தனம் பணம் தினம் தினம். இந்த பயிற்சியோடு சேர்ந்து இதை செய்தீர்கள் என்றால் சுறுசுறுப்பு அதிகரிக்கும், சோம்பல் விலகும், பணம் சார்ந்த நேர்மறை ஆற்றல்கள் ஆழ்மனதில் பதியும், எதிர்பாராத பணவரவும் உங்களுக்கு வரும். ஸோ பணவரவோடு சேர்ந்த ஒரு ஆன்மீக சவாலை தர இந்த ஜனவரி மாதம் முழுவதும் தினமும் 3-3 நிமிடங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யுங்க. தூங்கும் போது மட்டும் செய்ய வேண்டாம். ஏன்னா தூங்குற போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் செஞ்சீங்கன்னா சுறுசுறுப்பாயிருவீங்க, தூக்கம் வராது. அதனால் இந்த பயிற்சியை நமது அன்பர்கள் நண்பர்கள் வரும் ஜனவரி மாதம் முழுவதும் தினமும் 3 நிமிடங்கள் பணம் தனம் தினம் தினம், பணம் தனம் தினம் தினம், பணம் தனம் தினம் தினம், பணம் தனம் தினம் தினம்னு செய்யுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், அடுத்த மாதம் நீங்களே சொல்லுவீங்க, ஜனவரி மாதம் என்னன்னே தெரியலிங்க குருஜி, கொஞ்சம் பணப்புழக்கம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படி உங்களுக்கு பணப்புழக்கத்தை அதிகப்படுத்தணும், உங்களுக்கு செல்வ செழிப்பான வாழ்க்கையை உருவாக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட மிக முக்கியமான குறிக்கோள். ஸோ உங்களோட செல்வம் பெருகணும், வெற்றி பெருகணும், ஆனந்தம் பெருகணும் அப்படின்னா இந்த சவாலை ஏற்றுக்கிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, முக்கியமாக உங்கள் கூட எவன் சோம்பலாக இருக்கிறானோ, எவன் ஜெயிக்கணும்னு நினைக்கிறானோ, அல்லது புலம்பிகிட்டே இருக்கானோ அவனுக்கெல்லாம் இந்த வீடியோவை அனுப்பி உன்னால் முடிஞ்ச இந்த சவாலை செஞ்சு பாரு, ஒரு மாதத்துக்குள்ளே உனக்கு ஏதோ ஒரு முன்னேற்றம் கிடைக்கும்னு சொல்லுங்கள். அவருக்கும் கிடைக்கும், உங்களுக்கும் கிடைக்கும், நமக்கும் கிடைக்கும். கிடைக்கட்டும். இந்த சவாலை ஏற்று செயல்படுத்துங்க. ஜனவரி மாதம் முடிஞ்சால் என்னை வந்து நேரடியாக சந்தியுங்க. எங்கெங்கே சந்திக்கலாம்? கோவை, சென்னை, மலேசியாவில் என்னை சந்திக்கலாம். இந்த 3 ஊரில் இருக்கிறவங்களும் என்னை வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கே சந்திக்கலாம், எப்படி சந்திக்கலாங்கிற விவரங்களை உங்களுக்கு அனுப்பி விடுவாங்க. இது மட்டும் இல்லாமல் வரும் ஜனவரி 6ஆம் தேதி கடன் நிவர்த்தி ஹோமத்தை கோயம்புத்தூர் அக்ஷயம் டிவைன் சென்டரில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். 2026 பிறந்தோன்னா வரக்கூடிய முதல் சங்கடஹர சதுர்த்தி ருண விமோசன சங்கடஹர சதுர்த்தியாக வருது. ஜனவரி 6 வந்து கலந்துக்கங்க. கலந்துக்கிறவங்களுக்கு என் கையில் இருக்கக்கூடிய இந்த பவளமணி மாலை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூட்சமமான ஒரு பிரேஸ்லெட்டை தரேன். எனர்ஜி அதிகரிக்க, ஸ்பீடு அதிகரிக்க, செவ்வாய் கிரகத்தின் ஆதிக்கம் அதிகரிக்க, உங்களோட வாழ்க்கையில் ஒரு ஸ்டெப் ஹையர் லெவலில் பவர்ஃபுல்லாக செல்ல இந்த பிரேஸ்லெட் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். பதிவு பண்ணுங்க சங்கல்பத்திற்கு. ஜனவரி 11ஆம் தேதி 25 பிஸ்னஸ் பீப்புளை மட்டும் நான் செலக்ட் பண்ணி 2026 இந்த பிஸ்னஸ் பீப்புளெலாம் இதை செஞ்சீங்கன்னா நீங்கள் உங்கள் வியாபாரத்தில் பெரும் வெற்றி அடைய முடியுங்கிற ஒரு பயிற்சி வகுப்பு, பிஸ்னஸ் இன்ஃபினிட்டி வாரியருங்கிற பயிற்சி வகுப்பை நான் நேரடியாக நடத்துகிறேன். உங்கள் பிஸ்னஸுக்கு என்னோட கை வேண்டுமென்றால், என்னோட உதவி வேண்டுமென்றால், என்னோட பயிற்சி வேண்டுமென்றால் தொடர்பு கொள்ளுங்க. எங்கள் டீம் உங்களை செலக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து கலந்துக்கங்க. 2026 உங்கள் பிஸ்னஸை டாப்புக்கு கொண்டு வருவது நிச்சயம். வரணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். ஜனவரி 18 நம்ம குபேர பீடத்தில் சிறப்பு தை அமாவாசை குலதெய்வ வழிபாட்டுக்குரிய ஒரு பச்சை பரப்புதுங்கிற ஒரு படையல் வழிபாட்டை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். அன்று தனிநபர் ஆலோசனை இலவசமாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஜனவரி 25 Panavalakalai பயிற்சி வகுப்பு கோலாலம்பூரில் நடக்குது. மலேசியா அன்பர்கள் நண்பர்கள் என்னை சந்திக்க, பயிற்சியில் கலந்து கொள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.